ஒரு சனிக்கிழமை காலை ராகுல் தனது சிறந்த தோற்றத்தில் மெரூன் சட்டை மற்றும் கிரீம் நிற பேண்டில் விமான நிலையத்திற்கு வந்து சேர்ந்தான். அவனது இதயத்தில் ஒரு சிறிய பதற்றம், ஆனால் கண்களில் ஒருவித கனவு. தனது அன்பான பிரியாவை வரவேற்க அவன் காத்திருந்தான். விமான நிலையம் முழுதும் அவசரமும் பரபரப்புமாக இருந்தாலும் ராகுலின் பார்வை முழுவதும் வெளியேறும் வழியிலேயே இருந்தது. பிரியா எப்போது வருவாள் என்ற ஆவலில் அவன் அங்கிருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தான். அவளுக்காக கொண்டு வந்த சிகப்பு ரோஜாக்கள் நிறைந்த பூங்கொத்து அவன் அருகில் இருந்தது. அப்போது பிரியா வெளியே வந்தாள். அவளை பார்த்ததும் ராகுல் அவளுக்காக முழந்தாளிட்டு அந்த ரோஜா பூங்கொத்தை நீட்டி தனது காதலை வெளிப்படுத்தினான். பிரியாவுக்கு ஆச்சரியம். அவளது கண்களில் ஆனந்தக் கண்ணீர். அவள் உடனே ராகுலை கட்டி அணைத்து ஒரு முத்தத்தால் தனது சம்மதத்தை தெரிவித்தாள். இருவரும் ஒரு இனிமையான காஃபியுடன் விமான நிலையத்தில் உள்ள ஒரு சோபாவில் அமர்ந்து பேசினர். பயணக்களைப்பும் காதலின் ஆனந்தமும் கலந்த ஒரு இனிமையான தருணம் அது. சிரித்து மகிழ்ந்தபடி கைகோர்த்து விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்தனர். வெளியே அவர்களுக்காக ஒரு சொகுசு கார் காத்திருந்தது. புதிய பயணத்தை இருவரும் இணைந்து தொடங்கினர். S R F M W zero zero seven Tamil YouTube channel subscribe and like, comment, following.